எவரும் தப்ப இயலாது. எவரும் தப்ப இயலாது. மரணங்கள் நூறு வழிகளில் வந்து வதைத்துயிர் எடுப்பது கண்டும், வகை வகைச் சாவு பிடர் பிடித்தோட்டி மாய்த்துச் சிரிக்க முன் நின்றும், வரமென வந்த வாழ்வின் மீதாசை வளருது குறையுதே இல்லை, மனம் பயந்தஞ்சி மாயுது தப்ப வழிதேடும் அடையுமா இல்லை. மரணங்கள் நூறு வழிகளில் வந்து வதைத்துயிர் எடுப்பது கண்டும், வகை வகைச் சாவு பிடர் பிடித்தோட்டி மாய்த்துச் சிரிக்க முன் நின்றும், வரமென வந்த வாழ்வின் மீதாசை வளருது குறையுதே இல்லை, மனம் பயந்தஞ்சி மாயுது தப்ப வழிதேடும் அடையுமா இல்லை. ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு உடலும் ஒவ்வொன்றும் தனித்தனி தீவே. ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு உடலும் ஒவ்வொன்றும் தனித்தனி தீவே. ஒவ்வொரு வரதும் இடர் வலி துயரும் உலவுவோர் கதைகளும் வேறே. ஒவ்வொரு வரதும் இடர் வலி துயரும் உலவுவோர் கதைகளும் வேறே. ஒவ்வொருவரும் தம் விதிப்படி அனைத்தும் உள் அனுபவிப்பவர் தானே. ஒவ்வொருவரும் தம் விதிப்படி அனைத்தும் உள் அனுபவிப்பவர் தானே. ஓர் துணை கூட உன் வலி போக்க உதவி செய்யாதறிவாயே. ஓர் துணை கூட உன் வலி போக்க உதவி செய்யாதறிவாயே. அவரவர் செய்யும் அருந்தவம் பணிகள் அவரவர் வாழ்க்கையை மாற்றும். அவரவர் செய்யும் அருந்தவம் பணிகள் அவரவர் வாழ்க்கையை மாற்றும். அவரவர் தேடும் அருள் வினை ஞானம் அவரை நல் வழிகளில் ஏற்றும். அவரவர் தேடும் அருள் வினை ஞானம் அவரை நல் வழிகளில் ஏற்றும். எவர் எவர் முன்பு பழி இடர் செய்தார், எதிர் மனப்பாங்குடன் வாழ்ந்தார், இவர்கட்கு தீர்ப்பு இயற்கை வழங்கும், இதில் தப்ப இயலாது யாரும். எவரவர் முன்பு பழி இடர் செய்தார், எதிர் மனப்பாங்குடன் வாழ்ந்தார், இவர்கட்கு தீர்ப்பு இயற்கை வழங்கும், இதில் தப்ப இயலாது யாரும்.